Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். அப்பா பிதாவே என்று அழைக்கிற சுவிகார புத்திர பாக்கியத்தை சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டிருக்கிற நாம் அவரிடத்தில் அப்பா, உம்முடைய விசேஷித்த ஞானமும் கிருபையும் ஆசீர்வாதமும் எங்களுக்கு வேண்டும் என்றும் நாங்களும் உம்மை போல் மாற வேண்டும் என்றும் ஜெபிக்கிற நம்மை பார்த்துதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள் என்று. ஆம், நம்முடைய பிதாவை அப்பா என்று அழைக்கிற நாம், அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் அவரைப் போலவே இருக்க வேண்டும் அல்லவா. அவர் பரிபூரண சற்குணராய் இருந்தார். நாமும் அப்படியே இருக்க வேண்டும் என ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பூரண சற்குணத்தின் குணநலனே, யார் யாரெல்லாம் நமக்கு துன்பம் கொடுக்கிறார்களோ அவர்களிடம் அன்பு செலுத்துவதே ஆகும். நமது சத்துருக்கள், நம்மை சபிக்கிறவர்கள், பகைக்கிறவர்கள், நிந்திக்கிறவர்கள் மற்றும் துன்பப்படுத்துகிறவர்களை சிநேகித்து, ஆசீர்வதித்து, நன்மை செய்து அவர்களுக்காக ஜெபமும் பண்ண வேண்டும். இவ்விதமாக நாம் செய்யும்போது பரலோகத்தில் இருக்கிற நம் பிதாவுக்கு நாம் புத்திரராய் இருப்போம். அவரைப் போலவே பூரண சற்குணராயும் இருப்போம். இது நமக்கு கடினமான போதனையாக தெரியலாம், ஆனால் நம்மால் செய்ய முடியாததல்ல. காரணம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனிதனாக இவ்வுலகத்திற்கு வந்து இவற்றை செய்து காட்டி நமக்கு மாதிரியை முன்வைத்து போயிருக்கிறார். ஆகையால் நாம் முயன்றால் நம்மாலும் இதை செய்ய முடியும். மேலும் சர்வ வல்லமை உள்ள தேவன் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு தம்முடைய வழியையும் நம்முடைய குணநலன் எப்படி இருக்க வேண்டும் என்றும் கற்பித்து கொடுத்திருக்கிறார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்றும், மோசேயிடம், நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்ல சொல்கிறார். உங்கள் பிதா இரக்கம் உள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கம் உள்ளவராய் இருங்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவராகுங்கள் என்று பவுல் சொல்கிறார். எனவே எதிலும் எல்லாவற்றிலும் உத்தமமும் யாவரிடமும் இரக்கம் உள்ளவர்களாய் நம்மை துன்பப்படுத்தியவர்களையும் வெட்கப்படுத்தியவர்களையும் வேதனைப்படுத்தியவர்களையும் நேசிக்கக்கூடியவர்களாகவும் யாவரிடத்திலும் அன்பு செலுத்துகிற சுபாவம் நமக்கு இருக்குமானால் நாம் நம்முடைய பரம தகப்பனாகிய பிதாவைப் போல பூரண சற்குணராய் வாழலாம். நாம் நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அநேக காரியங்களையும் தேவைகளையும் விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் கேட்கிறோம். ஆனால் அவர் நம்மிடத்தில் விரும்புவது, வேண்டுவது, கேட்பது என்னவென்றால், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட, அவரை விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரைப் போலவே பூரண சற்குணராய் இருக்க வேண்டும் என்றே அவர் விரும்புகிறார். நமக்கு கட்டளை கொடுக்கிறார். அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்த யாவரும் அவருடைய ராஜ்யத்தில், அதாவது பரலோக ராஜ்யத்தில் அவரோடு கூட வாழ்கிறார்கள், வாழ்வார்கள். எனவே நாமும் அப்பா பிதாவே என்கிற சுவிகார புத்திர பாக்கியம் பெற்றவர்களாய் அவரைப் போலவே பூரண சற்குணராய் வாழ்ந்து அவர் நமக்கு இந்த பூமியில் கொடுத்திருக்கிற, வாக்கு பண்ணியிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்து கொண்டு பூரண ஆசீர்வாதத்தை பெறுவோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மோடு வாழவும் உம்முடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் சுதந்தரித்துக் கொள்ளவும் விரும்புகிற நாங்கள் உம்மை போலவே பூரண சற்குணராய் வாழக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.